அப்போ அந்த அந்த மலையில அவங்க அலமேலு மங்காபுரம்க்கு தான் தனியான ஒரு கோயில் இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஆண், இந்த பிரபஞ்சத்தோட நியதி என்ன? உயிர் சக்தியை தேடி அந்த உடல்ன்ற சவம் தான் போகணும். இதுதான் ஆதி காலத்துல இருந்தே பின்பற்றிட்டு வந்தது. உடல் வந்து உயிர் சக்தியை தேடி போகக்கூடாது. இந்த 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 தத்துவத்தை அப்படியே உடைச்சது தான் பின்னாடி பெண் பார்க்கும் படலம். ஆண் வந்து, அதாவது பெண் பார்க்கிற படலம் வந்து ஆண் போய் பார்த்துட்டு ஒரே பெண் அப்படியே பார்த்து அவன் சூஸ் பண்ற ஒரு விஷயமா, அவன் பார்த்து சூஸ் பண்ற விஷயமா பெண் பார்க்கும் படலம் நிகழ்ந்தது தவறான ஒரு மடைமாற்றம். ஆனா ஆதி தத்துவம், பிரபஞ்சத்தோட தத்துவம், உடலோடைய தத்துவம், இயற்கையோட தத்துவம் அப்படி சொல்லவே இல்லை. பெண்ணை தேடி ஆண்கள் போவாங்க, பல பல சவங்கள், பல சிவங்கள் போவாங்க. அந்த உயிர் சக்திக்கான சிவம் எதுங்கிறத அந்த உயிர் சக்தி தெரிஞ்சு அது சூஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ணும். ஆனா அங்க வந்திருக்க ஆண்கள்ல பெரும்பாலான ஆண்களை உருவாக்குனது அந்த உயிர் சக்தி தான். ஆனா உருவாக்குன அத்தனை சிவங்கள்ல யார் தன்னை வளர்த்துக்கிட்டாங்க, யார் தன்னை மேம்படுத்திக்கிட்டாங்க அந்த உயிர் சக்திக்கு நிகரா? அப்ப பெண்ணுக்கு நிகரா ஆண் தன்னை வளர்த்துக்கிட்டான், அதுதான் உண்மை. அப்போ பெண்கள் தான் திறமைசாலிகள். இதான் பிரபஞ்சத்தோட தத்துவம். ஆண் திறமைசாலி இல்லை, பெண்ணுக்காக ஆண் தன்னை திறமைசாலியா மாத்திக்கிறான். அடிப்படையிலேயே அறிவார்த்தமாகவும் திறமையானவர்களாகவும் எல்லா விதமான கலைகளுக்கும் அதிபதியா இருக்கிறது பெண்கள் தான். அதனாலதான் கலைகள்னா சரஸ்வதி, செல்வம்னா லக்ஷ்மி, சக்தினா பராசக்தி அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பிரபஞ்சத்தோட அடிப்படைகளையும் பெண்களை கொண்டு தான் வந்து நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. பெண்களுக்கு தான் கொடுத்தாங்க. மற்றபடி பின்னாடி தான் இந்த பெருமாள், இந்த பிரம்மா இவங்கெல்லாம் வந்தது பின்னாடி. ஆனால் அடிப்படையாக இன்றைக்கும் பாருங்க, கலைகளுக்கு சக்தி சரஸ்வதி தான். வேற யாராவது ஒரு ஆணை வந்து கலைகளுக்கான சொல்லியிருக்காங்களா? 64 கலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம கண்டுபிடிச்சது. எப்படி உடம்புல இருக்கிற அக்குபஞ்சர் புள்ளிகள் 365ன்னு சொல்றது ஒரு அனுமானம் தான். அதனையும் தாண்டி அக்குபஞ்சர் புள்ளிகள் உடம்புல இருக்குன்றதை இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கான 8வது அறிவு கொண்ட உயிர் பரிணாமம் இன்னும் நடக்கலை. அதுக்குள்ளதான் ஒரு பிரேக் வந்துருச்சு. அது மாதிரி தான் சரஸ்வதி தான் 64 கலைகள் அப்படிங்கிறதும் கூட ஒரு அனுமானம் தான். இன்னும் எத்தனையோ கலைகள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கு, நம்ம கணக்கு தெரியாம, நம்ம கண்டுபிடிக்க முடியாத. அப்போ ஆனா கலைகளுக்கு அதிபதி யார் சொல்றாங்க? சரஸ்வதியை தான். ஏன்னா திறமைகளுக்கு அதிபதி பெண்கள் தான். அந்த கலைகளுக்கு நிகரா ஆண்கள் தங்களை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் அந்த உயிர் சக்தி சூஸ் பண்ணும். அத்தனை ஆண்கள்ல தனக்கு நிகரான ஆண் அந்த உயிர் சக்தி சூஸ் பண்ணும். இப்படித்தான் சுயம் வரம், சுயம் வரம், வரம் அந்த பெண் கொடுக்கிற வரம், சுயமா ஒரு ஆணுக்கு அந்த பெண் கொடுக்கிற வரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிரபஞ்சத்தோடைய ஆதி நாதம், ஆதி சக்தி பெண் தான்.
அதனால தான் பிரபஞ்சத்தை அதித்தி தேவோ பவ, ஆதி அப்படின்னு உலகத்தை சொல்லுவாங்க. ஏன் சொன்னாங்க? அதித்தின்றதுக்கு விருந்தினர் அப்படிங்கிற ஒரு ஒரு அது ஒரு அதித்தி அப்படின்னாலே விருந்தினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழியில சொல்லுவாங்க. ஆனா அதித்தினா உலகம்ன்றதும் அதுதான் அடிப்படை. அதித்தினா உலகம். ரெண்டாவது மீனிங் தான் வந்து பல்பொருள்ல தான் வந்து விருந்தினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அதுக்கு வர மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதித்தினா உலகம் தான். அதுதான் ஆதி. ஆதினா இந்த பிரபஞ்சத்தை தான் சொல்றது, இந்த அண்டத்தை தான் ஆதின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆதி பகவான் பெண்ணை தான் ஆதின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் இந்த அண்டமே பெண் தான் அப்படிங்கிற குறிக்கிறதுனால தான் ஆதிங்கிற பெண். இப்படி எல்லா விதமான வார்த்தைகளுக்கு பின்பும் ஒரு தத்துவம் ஒளிஞ்சிருக்கு. ஒரு வார்த்தைக்கு பின்னாடி ஓராயிரம் தத்துவங்களை உள்ளொடுக்கி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இந்த கலையை தான் திருவள்ளுவர் தன்னுடைய குறள் வழியா புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு ஆதி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இத்தனை தத்துவங்கள் ஒளிஞ்சிருக்கு. அப்போ ஒத்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள இத்தனை விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் பல விஷயங்களை நம்ம முன்னோர்களும் இந்த இயற்கையும் ஒளிச்சு வச்சிருக்குன்னா, நம்மளும் மிக குறுகிய வார்த்தைகள்ல இந்த பிரபஞ்சத்தோட பெரிய பெரிய தத்துவங்களை உள்ளொடுக்கி பல தத்துவங்களை உள்ளொடுக்கி வைக்கணுங்கிறதுனால தான் திருக்குறள்ல 1.5 அடிக்குள்ள அத்தனை விஷயங்களை வந்து அவர் சொல்றாரு. ஸோ இப்படித்தான் விளையாட்டுகளையும் நம்ம முன்னோர்கள் பல விஷயங்களை கொண்டு பல தத்துவங்களை, உடலுடைய தத்துவங்களையும் பிரபஞ்சத்தோட தத்துவங்களையும் கொண்டு உருவாக்குனாங்க. அதற்கு பின்னாடி ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் தான். ஒன்று, ஆண்களை ஆரோக்கியமா வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஒரு விளையாட்டுக்காக பல ஆண்கள் அந்த அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கிற மொத்த ஆண்களும் பயிற்சி செய்வாங்க, தங்களை ஆரோக்கியமா வச்சுக்குவாங்க, அதற்கான உடல் ஆரோக்கியம் என்னென்னன்றதை தேடி போவாங்க, தேவையில்லாத விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க, இதுக்கான முயற்சிகளை செய்வாங்க. ஒன்று. ரெண்டாவது, தங்களுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்கறது, தங்களுடைய மகளுக்கான நிகரான ஆண் தங்கள் மகள் தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தத்துவம். இப்போ ஒரு விஷயத்துல ரெண்டு, ஒரே ஒரு செயல்பாடுகள்ல ரெண்டு விஷயங்களை ஒளிச்சு வச்சாங்க. இதுதான் ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்ற தத்துவம் பல விஷயங்களை நம்ம முன்னோர்களுக்கு பொருந்துது. அப்போ நம்ம முன்னோர்கள் விளையாட்டுகளை எதுக்கு விளையாட்டை வீர விளையாட்டுன்னு வச்சாங்க? ஒரு பக்கம் ஆணுடைய வீரமும் தெரியணும், மறுபக்கம் அது ஒரு விளையாட்டா ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும். அதுல ஒரு பெரிய வெற்றி தோல்வி அப்படிங்கிற ஒரு இறுக்கமே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பெண்ணு தான், அந்த பெண்ணுக்கு ஒரு ஆணை தான் திருமணம் செய்து வைப்பாங்க. மீதி இருக்கிற ஆண்கள் திரும்பவும் சோர்ந்து போகாம திரும்பவும் வேற பெண்ணை தேடி போனாங்களா இல்லையா? அப்போ அந்த விளையாட்டுக்குரிய தத்துவம் என்ன? ஸ்போர்ட்டிவா, ரொம்ப சாதாரணமா, okay, it's okay, what next அப்படின்னு போற ஒரு மனப்பான்மையை அந்த விளையாட்டு உருவாக்கணுன்ற தத்துவம் தான் வீரம் விளையாட்டு. அதனால்தான் வீர விளையாட்டு அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க.
எவ்வளோ அறிவாளிங்கள நம்ம முன்னோர்கள், அறிவு ஜீவிகள் உண்மையிலேயே இல்லையா? அப்போ ஒரு பாறாங்கல் தூக்கிறதுக்கு பின்னாடி ஆணுடைய இடுப்புடைய பலம் எந்த அளவுக்கு இருக்கு, தன்னுடைய சந்ததிகள், அதாவது தன் மகளுக்கான சந்ததிகளை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறத சொல்றது தான் அந்த தத்துவம். இதை எங்கேருந்து கத்துக்கிட்டாங்க? ஒரு பண்ணையாரோ ஒரு நாட்டாமையோ தன்னுடைய மகளை ஒரு வீரமான ஆணுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற தத்துவம் எங்கேருந்து கத்துக்கிட்டாங்கன்னா தெய்வானை திருமணத்திலிருந்து தான் வந்தது. சுயம்வரம் எப்படி வள்ளி திருமணத்திலிருந்து உருவாச்சோ அதே மாதிரி பிற்காலத்துல தெய்வானை திருமணத்துல இருந்து உருவானதுதான் அதாவது நாட்டுப்புற பகுதிகளில் இந்த வீர விளையாட்டுகள். அப்போ அரச குடும்பத்தினர் பழங்குடியினரை தான் ஆதரிச்சாங்க. அதனாலதான் ராமர் காட்டை தேடி குகனை தேடி போனார். குகன் கிட்ட அவ்வளோ பெரிய அரசர், அவர் நினைச்சா அந்த மொத்த நாடும் தன் காலடியில வந்து நிற்கும் அவருக்காக. ஆனா அவர் யாரை தேடி போனார்? பழங்குடியினரை தேடி, குகனை தேடி தான் போனார் உதவிக்காக. தனக்கான குடில் அமைக்கிறதுக்கும் தனக்கான வாழ்வு, அடுத்த கட்டம் மனைவியையும் தன் கூட வந்த தம்பியையும் காப்பாற்றுறதுக்கான ஒரு இடத்தை தேடி அதற்கான வழியை தேடி குகனை தேடினார். அதே மாதிரி மகாவீரரும் புத்தரும் காட்டுப்பகுதியில போய் தவம் இருந்தாங்க. தவம் இருக்கிறதுங்கிறது ரெண்டாவது பட்சம். அந்த தவம், அந்த ஞானத்தை அடையிற வரைக்கும் அவங்க வந்து சாதாரண மனிதர்கள் தான். அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ஆறாவும் அவங்களுடைய பஞ்சபூதங்களும் பலமாகும். அது வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது பழங்குடியின மக்கள் தான். எல்லா விதமான இயற்கை சூழலிலிருந்தும் விலங்குகளிலிருந்தும் சின்ன சின்ன ஊர்வன சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாத்துல இருந்தும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததும் அவங்களுக்கு உணவு கொடுத்ததும் அவங்க வாழ்வாதாரத்தை மெயின்டைன் பண்ணதும் யார் அப்படின்னா பழங்குடியினர் தான். அப்போ பழங்குடியினரை தான் அரச குடும்பத்தினர் அனைவருமே சித்தர்கள் முதற்கொண்டு கொண்டாடினாங்க. பிற்காலத்துல ஆங்கிலேயருடைய இன்டர்ஃபியரன்ஸ், அந்த நான் இதுக்கு முன்னாடி நிறைய வரலாறு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இந்த பழங்குடியினரை முன்னாடி வைக்கக்கூடாது, இந்த பழங்குடியினரை தேடி நம்மளுடைய மக்கள் போயிட்டே இருந்தாங்கன்னா கரெக்டாக போய் ரீச் ஆயிடுவாங்க. அந்த ஓரறிவு ஈரறிவுன்ற பிரபஞ்ச தத்துவத்துக்கு ரீச் ஆயிட்டாங்கன்னா ஏழாவது அறிவோடைய எட்டாவது அறிவு பரிணாமம், ஒன்பதாவது அறிவு பரிணாமங்கள் நிகழ்ந்துரும். அப்போ நம்ம வந்து ஆதிக்கமாக இந்த நாட்டை, இந்த உலகத்தை ஆள முடியாது. இந்தியர்கள், இந்திய வம்சாவளிகள் தான் எல்லா விதமான மேன்மை நிலையை அடைஞ்சிருவாங்க, அதை அடைய விடக்கூடாது அப்படிங்கிற அந்த தவறான ஒரு எண்ணங்கள் தான் அவங்கள தெய்வானை திருமணத்தை நோக்கி போச்சு. பழங்குடியினரை டாமினேட் பண்ணிட்டு தேவர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவங்க தான் உயர்குலத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் தான் இனக்குழுவிலேயே இந்த பிரபஞ்சத்திலே உயர்ந்தவர்கள். அப்போ மேன்மக்கள் எல்லாரும் அந்த அந்த இது அந்த சுயம்வரம் சொல்ல முடியாது, அந்த திருமண படலத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கிறதுனால தான் தெய்வானை எப்படி முருகருடைய திறமையை பார்த்துட்டு அவங்களுடைய பெற்றோர்கள் திருமணம் செய்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி பண்ணையார்கள், நாட்டாமைக்காரர்கள், ஊரில் வசதி படைத்த பெருங்குடி இனத்தவர், பெரும்பான்மை இனத்தவர் என்ன செஞ்சாங்கன்னா தங்களுடைய மகளுக்கு நிகரான ஆணை தேர்வு செய்யறதுக்கு அவங்க தான் தேர்வு செஞ்சாங்க. வீர விளையாட்டுகள் வழியா ஒரு ஆணை தேர்வு செஞ்சு எப்படி முருகரை தேர்வு செஞ்சாங்களோ அதே மாதிரி தேர்வு செஞ்சு தங்களுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைப்பார்கள். இந்த அப்படியே ஒரு டேர்ன், you turn வந்துருச்சு. அந்த பழங்குடியினரை டாமினேட் பண்ணிட்டு இந்த மாதிரியான மேன்மக்களை வந்து உயர்த்துற ஒரு சிஸ்டம் வந்து அதுக்கப்புறம் அப்படி அப்படியே வந்து அப்படியே அடுத்த ஸ்டெப் என்ன ஆச்சுன்னா, பெண் தேர்வு செய்யறதும் பெற்றோர் தேர்வு செய்யறதையும் ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு ஆணுடைய குடும்பத்தினரும் ஆணும் தான் ஒரு பெண்ணை தேர்வு செய்யற மாதிரியான ஒரு டேர்னை வந்து கொண்டு வந்தாங்க. ஒரு திருப்பு முனை படிப்படியா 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 வந்து கொண்டு வந்து ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இப்போ ஒரு you turn வந்தது. இது பிரபஞ்சத்தோட நியதி. எல்லா இடத்துலையுமே ஒரு எக்ஸ்டென்ட், ஒரு எல்லைக்கு போகும் பொழுது அங்க ஒரு you turn வரும். அந்த you turn தான் இன்றைக்கு பெண்கள் ஆண்களை சூஸ் பண்ற மேட்ரிமோனி. எல்லாமே ஒரு டேர்ன் வரும்ல. ஆண்களை திரும்பவும் வீழ்த்திட்டு பெண்கள் இன்னைக்கு மேல இருக்கிறாங்க, எக்ஸ்டென்ட் லெவல்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா பெண்கள் அப்போ திறமையா இருந்தாங்க, ஆதிக்குலமா இருந்தாங்க, கர்வம் கிடையாது, அகம்பாவம் கிடையாது, தங்களுடைய நிலையில தாழ்ந்திருந்தாங்க. எத்தனை உயர்குடியா இருந்தாலும் வேட்டையிலிருந்து எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கினாலும் பெண்கள் தங்களை தாழ்ந்துதான் வச்சிருந்தாங்களே தவிர உயர்ந்தில்லை. ஆனா இன்றைக்கு பெண்கள் அகம்பாவம் பிடிச்சிட்டு இருக்காங்க, ஆணவம் பிடிச்சுக்கிட்டு மட்டம் தட்டுற ஒரு மிக மிக மட்டமான ஒரு புத்தி வந்து இன்னைக்கு பெண்கள் மத்தியில உலவிட்டு இருக்கு. அவங்கள அவங்கள நல்லா வளர்த்துக்கிட்டாங்க. ஸோ பணம் தான் இன்னைக்கு பிரதானமா அவங்க மைண்ட்ல இருக்கு. யாரு நிறைய பணம் சம்பாதிக்கிறானோ அவனை தான் தேர்வு செய்றாங்க. அவனுடைய ஆரோக்கியம், அவனுடைய உடல் அமைப்பு, அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய கேரக்டர், இதெல்லாம் பார்க்கறது இல்லை. நீ எவ்வளோ பணம் சம்பாதிக்கிற, நீ என்ன ஃபீல்டில் இருக்கிற, நீ என்னுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, இதுதான், இது மட்டும்தான் அவங்களுக்கு பிரதானமாக இருக்கு. அம்மா, அதாவது ஒரே பையனாக இருக்கணும், கூட பிறந்தவங்களா இருக்கக்கூடாது, மாமியார் மாமனார் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான டிமாண்ட்ஸ், கூட்டு குடும்பம் இருக்கக்கூடாது, இப்படியான ஒரு டேர்னுக்கு போயிட்டாங்க. இதுவுமே யாரால வந்தது? மேற்கத்திய கலாச்சாரத்தை புகுத்தி பெண்கள் மனசை கெடுத்தது தான். தனி குடும்பம், தனியா வாழணுங்கிற ஒரு தத்துவத்தை கொண்டு வந்தாங்க. பல பெண்கள் சுதந்திரமா இருக்கணும், நினைச்சப்ப எந்திரிக்கணும், நினைச்ச காரியங்களை செய்யணும், அதாவது எப்ப வேணா தூங்கலாம் இரவுல, உடலை கெடுக்கிற அத்தனை விஷயங்களும் செய்யறதுக்கான இண்டிபெண்டன்சி எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனி குடும்பத்துலதான். அதற்கு பணம் வேணும். அப்ப அதை சம்பாதிக்கிறவனா தனக்கு நிகரா அவங்களும் சம்பாதிச்சுட்டு தனக்கு நிகரா சம்பாதிக்கிற லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற ஒரு ஆணை மட்டும்தான் தேர்வு செய்தாங்க. அவனும் வந்து அவனுடைய கலாச்சாரம் எப்படின்னா, இன்னைக்கு லட்சக்கணக்கில் யார் கொடுப்பாங்கன்னா மேக்சிமம் பிஸ்னஸ் இல்லைன்னா ஐடி, இந்த ரெண்டு விஷயங்கள் தான் வந்து தரும். அப்போ அந்த ஃபீல்டில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டமான ஒரு கலாச்சாரம், மேற்கத்தியத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுறது. எத்தனை ஆண் எத்தனை பெண்களோட வேணாலும் உறவு கொள்ளலாம், எத்தனை பெண்கள் வேணாலும் எத்தனை ஆண்களோட வேணாலும் உறவு கொள்ளலாம்.
ஏன்னா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் அப்படிங்கிற வார்த்தை, ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸு, அதை ரிலீஃப் பண்ணுறதுக்கு ஒரு ஆணும் பெண்ணும் ஜாலியாக இருந்துட்டு போது என்ன தப்பு இருக்குது? உடல் உறவு அப்படிங்கிறது சாதாரண விஷயந்தான் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த உடலுடைய பெரிய தத்துவம், அறிவியல், அது உயிர் சக்தியும் உடலும் உயிர் சக்தியும் இணையிற ஒரு இது, அது எல்லாருக்குமே கிடையாது. அது போக உடலுடைய தத்துவம் என்ன, அந்த சுனை நீர் நிரம்பினா மட்டும்தான் அது தன்னுடைய தேவையை, அதை அந்த சுனை நீரை ரிலீஸ் பண்ணுறதுக்கான தேவையை அறிவிக்கும். அப்போ தான் உடலுறவு கொள்ளணுங்கிறது தான் அந்த தத்துவம். அது அந்த தத்துவத்தையே, அந்த உடலுடைய தத்துவத்தையே பிரேக் பண்ணுற மாதிரியான கலாச்சாரம் தான் ஐடி. ஐடி இன்னும் நிறைய ஆஃபீஸ், நிறைய துறைகள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டாங்க. ஸோ இப்படியான அதுக்கு நிகராக என்ன பண்ணுறாங்க, பணத்தை கொடுத்துட்றாங்க.